அந்த மாதிரி இல்லாத எனக்கு இது போதும் என்றது ஏதோ ஒரு அளவு வச்சுங்க. நீங்க கணக்கு போடுங்க, அப்பப்ப பணத்தினுடைய மதிப்பே குறையட்டும். குறைஞ்ச பிறகு கூட எனக்கு இன்னைக்கு ரெண்டு கோடி இருந்தா என் செலவெல்லாம் போதும், எனக்கும் போதும், என்னுடைய குழந்தைகளுக்கும் போதும். அதுக்கு மேல வர்றத பிறருடைய நன்மைக்காக செலவு செய்வேன் என்றா இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்க எங்க நிம்மதினா இங்கதான். எனக்கு வேண்டியது இருக்குது, இது போதும். இந்த போதும் என்ற நிறைவு மனம் எங்க வருதோ அங்கதான் அமைதி உண்டு, அங்கதான் நிம்மதி உண்டு. அது வர வேணுமானால் பொருளால மாத்திரம் வராது. எங்க இந்த அறிவு போய் சேரணுமோ இந்த பொருளை தாண்டி எல்லாம் வல்ல இறை நிலையானது அறிவுக்கு மூலப்பொருளாக இருக்கிறதே, அதுவே அத மூலப்பொருளாக போய் அந்த இறைநிலை அடைந்து விட்டா அதன் பிறகு இந்த சிறு பொருள் மேல உள்ள பேராசை நீங்கிவிடும்.